ஹலோ, ஹாய், வணக்கம். என்ன புக்கும் கையுமா இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, திருப்பியும் புக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துறாங்க. ஒன்றும் புக்கை பற்றிலாம் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரெண்டு புதுசாக ரெண்டு புது வரவு வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நான் ரெண்டு திங்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன் ஆன்லைனில். அது இன்னைக்கு வந்திருக்கு. அது என்ன திங்ஸு, அதை எப்படி நான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க, அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் போய் பார்க்கலாம். முதல் திங்ஸ் இதுதான். இது என்ன அப்படின்னா ஒரு ஸ்டாண்டு. இது என்ன ஸ்டாண்டு? ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்ல வெயிட்டாக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக கவர் ஆகி இப்படி ஒரு பாலத்துக்கு மேலே ஏறி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மேம்பாலம் கணக்காக இருக்குது. நான் இது வந்து மெட்டலில் பிளாக் கோடிங் கொடுத்த ஸ்டாண்டு. அடுத்தது என்ன அப்படின்னா ஸ்டோரேஜ் பேக் வாங்கியிருக்கேன். ரெண்டு பேக் வாங்கியிருக்கேன். இந்த கலர் நல்லா இருக்கா? நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. நான் இந்த கலர் வாங்கினேன். அழகாக இருக்குல்ல? இந்த ரெண்டு கம்பி கொடுத்துருக்காங்க. இந்த கம்பி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை இப்படி உள்ளே தள்ளி இப்படி லாக் போட்ட மாதிரி இப்படி தள்ளி விட்டா அது நல்லா அழகாக நின்றுக்கிடுது. இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி தள்ளி வச்சு அது ஒரு பாஸ்கெட் மாதிரி அழகாயிருது. இதில் வந்து நம்ம நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இது வீட்டில் சின்ன பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான்லாம் போட்டு வைக்கலாம். அவங்களுடைய இன்னர்ஸ் அதெல்லாம் போட்டு வைக்கலாம். நான் எதுக்கு இதை வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது பயன்படுத்தலைன்னா இப்படி மடக்கி எடுத்து வச்சிடலாம். நல்லா அழகா இருக்கு, யூஸ் பண்ற மாதிரி நல்ல பிரயோஜனமா இருக்கு. இந்த கம்பிகளும் நல்லா ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நான் இதை எதுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இதனுடைய யூசேஜ் எனக்கு எதுக்கு அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இப்போ ஸ்கூல்னா எப்படியும் வீக்லி 6 டேஸ் இருக்கும். அந்த 6 டேஸ்க்குரிய சாரியை நம்ம நீட்டாக சண்டே லீவில் நல்லா அயன் பண்ணி எடுத்து இது உள்ள வச்சுக்கிட்டா அயன் பண்ண அந்த இது கசங்காமல் அப்படியே இருக்கும். பீரோக்குள்ளே வச்சு திருப்பி எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக கசங்கிரும். இதில் நம்ம சேஃபாக வீக்லி ஒன்ஸ் எடுத்து இப்படி அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டா காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது உள்ள அந்த சாரீஸ், ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு எல்லாத்தையும் 6 நாளைக்கு ஒரு இதில் எடுத்து வச்சா காலையில் கிளம்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட இதில் ஒரு 10 செட் வரைக்கும் வைக்கலாம். இந்த இந்த ஸ்டாண்டு நான் எதுக்கு வாங்கியிருக்கேன், எங்கள் வீட்டில் அதை என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த செல்ஃபில் நான் கொஞ்சம் புக்ஸ் வச்சுருக்கேன். இந்த புக்ஸில் நம்ம ஒன்று எடுத்தா எடுத்தா போதும், அத்தனையும் கீழே விழுந்துடும். சில டைம் ஒன்றுமே எடுக்கலைனாலும் தன்னால் கீழே விழுந்து விழுந்து கிடக்கும். அதனால இப்படி அதை ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் இந்த ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு என்ன ஸ்டாண்டு அப்படின்னா புக் ஸ்டாண்டு. இதில் நிறைய சைஸ் இருக்கு. எனக்கு இந்த செல்ஃபில் வைக்கிறதுக்கு இந்த சைஸ் தான் கரெக்டாக இருக்கும். அதனால இந்த சின்ன சைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் உள்ள புக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த புக்கை அதில் அரேஞ்ச் பண்ணுவோம். பார்த்தீங்களா, ஒரு புக்கு தான் எடுக்க அத்தனை விழுது பார்த்தீங்களா. இதுக்காக தான் இந்த புக் ஸ்டாண்டு நான் வாங்கியிருக்கேன். அவ்வளோத்தையும் எடுத்தாச்சு. இந்த ஸ்டாண்டை வச்சிருவோம். இந்த மாதிரி வச்சுட்டு அதில் ஒவ்வொரு புக்கை அரேஞ்ச் பண்ணிடுவோம். தலைகீழ வச்சுருக்கேன், நேராக்கிட்டு வச்சிருவோம். இதில் நல்ல இடம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய புக்குனா அது உள்ள ஒன்று வைக்கலாம் ஒவ்வொரு இடைவெளிக்குள்ளையும். கொஞ்சம் மீடியம் சைஸ்னா ரெண்டு வைக்கலாம். ரொம்ப சின்ன சைஸ்னா ஒரு அஞ்சு புக்கு வரைக்கும் அது உள்ள வைக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அந்த புக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். புக்ஸ் நிறைய படிக்கணும். நான் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நிறைய புக்ஸ் படிப்பேன், ஸ்டோரி புக்கு. இப்போ வந்து எனக்கு புக் படிக்க அவ்வளோவா டைம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் புக்ஸ் படிப்பேன், ஸ்டோரி புக்கு. கண்டிப்பாக நம்ம நிறைய புக்ஸ் படிக்கணும். நிறைய இந்த தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நல்ல சாதனை புரிஞ்சவங்களுடைய வரலாறுலாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நிறைய புக்ஸ் படிப்பாங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்கும். நிறைய புக்ஸ் வாங்கி வீட்டில் வச்சுருப்பாங்க. நிறைய புக்ஸ் படிக்கிறதா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால அந்த உலக அறிவை நம்ம பெறலாம். கண்டிப்பாக நிறைய புக்ஸ் படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கலாம் உலகத்தை பற்றி. நமக்கும் நல்ல பேசுறதுக்கு நிறைய வார்த்தைகள் அந்த புக்ஸு படிக்கிறதுனால வார்த்தைகள் நிறைய நமக்கு கிடைக்கும். நிறைய சரளமாக பேசுவோம், ஆங்கிலமோ அல்லது தமிழோ வார்த்தைகள் நிறைய தெரிஞ்சு நம்ம சகஜமாக பேசுகிற அந்த பழக்கமும் நமக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பாக புக்கு படிக்கணும். பார்த்தீங்களா, நம்ம நீட்டாக இதில் கபோர்டில் அடங்கியாச்சு. இது வந்து மணி பிளான்ட்டு. இது எப்படி எனக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். எப்படி இருக்கு, அழகா இருக்கா? இந்த ஸ்டாண்டும் இந்த ஸ்டோரேஜ் பேக்கு ரெண்டும் தான் நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு. இந்த ஓப்பன் கபோர்ட்லேயே இந்த ஸ்டோரேஜ் பேக்கில் ஏதாவது வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பிரயோஜனமாக இருக்குது. இதை வாங்கினா நிறைய பெனிஃபிட் இருக்குது.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக இந்த மெசேஜ். இந்த லீவில் வந்து நம்ம வந்து வெயில் அங்கங்கே அலையாமல், ஒரே ஃபோனை பார்க்காம, டிவியை பார்த்து பொழுத போக்காம நிறைய புக்ஸ் படிங்க. பக்கத்தில் ஏரியாவில் கண்டிப்பாக லைப்ரரி இருக்கும். அங்கே போய் நிறைய புக்ஸை படித்து அறிவு வளர்த்துக்கோங்க. நிறைய இப்போ வந்து புக்ஸ் படிக்கிறதுனால நிறைய எக்ஸாம் வச்சு தான் எல்லாமே வேலையோ அல்லது மேற்படிப்போ இருக்குது. அதனால இந்த வயசில் படிக்கிற இந்த புத்தக படிப்பு அறிவு வந்து நமக்கு பின்னாட்களில் நிறைய உதவியாக இருக்கும். நிறைய நாலேஜியாக நமக்கு அறிவு வளர்க்கறதுக்கு பயன்படும். அதனால கண்டிப்பாக புக்ஸ் படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.